தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை முதல்வர் stalin தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வந்துள்ள முதல்வர் stalin இன்று எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புதிய அறிவிப்புகளை வெளியிட முதல்வர் திமுக அரசில் கொண்டு வந்துள்ள திட்டங்களை குறித்தும் பேசினார். மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் என தேர்தல் அறிக்கையில் சொன்னபோது அப்படியெல்லாம் தர முடியாது என்று அதிமுகவும் சொன்னார்கள். ஆனால் நம் ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிதி நெருக்கடியை ஓரளவுக்கு சரி செய்ததுமே உரிமை தொகையை வழங்க ஆரம்பித்தோம். அப்போதும் என்ன சொன்னார்கள்? இந்த திட்டத்தை பாதியிலேயே நிறுத்தி விடுவார்கள் என்று அவர்கள் வதந்தியை கிளப்பினார்கள். ஆனால் அதற்கு மாறாக இதுவரைக்கும் இருபத்தி ஏழு மாதங்களில் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், ஒவ்வொரு மாதமும் மகளிருக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம். ஆயிரம் ரூபாய் இதற்காக சிலர் சம்மதம் இல்லாமல் பேசுகிறார்கள். நான் தெளிவாக சொல்கிறேன், எங்கள் அண்ணன் stalin வழங்குகின்ற மாதாந்திர சீர் என்று என்னுடைய சகோதரிகள் சொல்கிறார்களே, இது உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை. இந்த தொகையை வழங்க ஆரம்பிக்கும் போது என்னிடம் கேட்டார்கள், யாருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் என்று கிடைக்கும் என்று சட்டமன்றத்தில் கேட்டார்கள். நான் சொன்னேன், யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தேவையோ அவர்களுக்கெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லியுள்ளேன். இப்போதும் சொல்கிறேன், தகுதியுள்ள எல்லோருக்கும் நிச்சயம் கிடைக்கும். நான் உறுதியோடு சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மகளிர் முன்னேறி வருவதற்கு துணையாக இருக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமாக இருக்கும். நம்முடைய Dravida model two point zero அரசியலுக்கு இது நிச்சயம் தொடரும் என்று கூறியுள்ளார். மேலும் சமூக முன்னேற்றத்திற்காக, விளிம்பு நிலை மனிதர்களுக்கு உதவுவதற்காக, எளிய மனிதர்களை அரவணைப்பதற்காக, பின்தங்கியுள்ள மக்களை கைதூக்கி விடுவதற்காக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் ஏராளமான திட்டங்களை உருவாக்குகிறோம் என்று பேசியுள்ளார்.